சிறு இடைவெளிக்கு பிறகு மீண்டும் வரவேற்கிறேன். இது Kelvi Neram. இந்த கல்வி ஆண்டு எவ்வாறு இருக்கப் போகிறது? நாளை பள்ளிகள் திறக்க இருக்கக்கூடிய நிலையில் இந்த கல்வி ஆண்டு மாணவர்களுக்கு எந்த அளவிற்கு இன்பமானதாக இருக்க வேண்டும்? அதற்கு மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் அனைவரும் சேர்ந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் என்ன என்பது குறித்து விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். திரு தீபக், அடிப்படையில் இங்கே இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய பிரச்சனை என்பதை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்ற நிலையில் இந்த கல்வி ஆண்டில் மாற்றுத்திறனாளி மாணவர்கள் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய மிக பிரதான பிரச்சனைகளாக, அடிப்படை பிரச்சனை நீங்கள் குறிப்பிட்டீங்க, மிக பிரதான பிரச்சனையாக நீங்கள் குறிப்பிடக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கும்? அதற்கான தீர்வுகளை செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்பும் யாருக்கு இருக்கிறது?
இதில் ரொம்ப பிரதானமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து மூன்று விதமாக அதை நம்ம பார்க்கணும். ஒன்று வந்து ஃபிசிக்கல் ஆக்சசபிலிட்டி, அதாவது பள்ளிகளுக்குடைய கட்டமைப்பில் நம்ம மாற்றுத்திறனாளிகளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி போகிறாங்க அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, அந்த கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஏதுவானதாக அந்த பள்ளிக்கூடங்கள் தங்களை வளர்த்து கொள்வது ஒரு விஷயம். மூன்றாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, சொல்லிக் கொடுக்கக்கூடிய கல்வி இவர்களுக்கு ஏற்ற வகையில் இருக்கக்கூடியது. இந்த மூன்று விஷயத்தில் நான் ரொம்ப பிரதானமாக பார்க்க போகிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மாற்றுத்திறனாளி குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதற்காக பிரத்யேகமாக படிச்சுட்டு வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு போதிய அளவு ஊதியம் கொடுக்க முடியாத இடத்துல இன்றைக்கு தமிழக அரசு இருந்துகிட்டு இருக்கு. தமிழக அரசு மாத்திரமில்ல, மத்திய அரசும் உட்பட. இப்போ இதுக்கான இப்போ நம்ம மாற்றுத்திறனாளி சுரேஷ் அங்கேன்னு சொன்னாங்க, செய்கை மொழிபெயர்ப்பாளர்கள் வந்து இப்போ அதிக அளவில் இல்லை, அவர்களுக்கு உண்டான கல்லூரிகளே இங்கே இல்லை அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு. அவங்க படிச்சுட்டு வந்தாலும் அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. சிறப்பு பள்ளியில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு ஆசிரியர்கள் இன்னைக்கு நிறைய பேர் வரவே மாட்டாங்க. இப்போ இந்தியாவிலேயே நமக்கு முட்டுக்காட்டில் தான் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான படிப்பு சொல்லிக் கொடுக்கறதுக்கான ஒரு தேசிய இன்ஸ்டியூட்டே இங்கே தான் இருக்குது. இந்தியாவுக்கே ஒன்று தான் இருக்குது, அது நம்ம முட்டுக்காட்டில் தான் இருக்குது. ஆனால் அந்த இன்ஸ்டியூட்டில் வந்து அட்வர்டைஸ் பண்ணக்கூடிய கோர்சஸ்க்கு வந்து பொதுமக்களே வந்து சாதாரண மாணவர்கள் படிக்கிறதுக்கு முன் வர மாட்டாங்க. காரணம்னா படித்து முடிச்சதுக்கு அப்புறமா அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது. கிடைச்சா கூட என்னென்னா 10,000 ரூபா தான் கொடுக்குறோம். மற்ற அதே மற்ற சாதாரண மாணாக்கர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு பார்த்தீங்கன்னா 30,000, 35, 40,000 ரூபா. எல்லாரும் அதுக்கு போய் கியூவில் நிற்கிறாங்க பிஎட் படிக்கிறதுக்கு. ஆனால் இதை படிக்கிறதுக்கு யாருமே வரமாட்டாங்க. அவ்வளவு முயற்சி எடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ இது வந்து ஒன்று வந்து நிதி சார்ந்த விஷயங்கள்ல அரசாங்கம் மாற்றுத்திறனாளிகளோட விஷயத்தை மாத்திரம் பார்த்தீங்கன்னா ஏனோ தானோன்னு ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. அது அப்படி அல்ல.
இன்னும் கொஞ்சம்
உதாரணத்துக்கு அரசாங்கம் வந்து இதற்கு போதுமான நிதி ஒதுக்கீடு பண்ணலை. இப்போ உதாரணம் ஒன்று செந்தில், நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கிறேன் தோழர். நான் என்ன சொல்றேன்னா, 2004 மத்திய அரசாங்கம் இதற்கு செலவு பண்ணுறதுக்குன்னே சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு மிகப்பெரிய நிதி ஒதுக்கீடை பண்ணுச்சு. ஆனால் அந்த நிதி ஒதுக்கீடை கூட இன்னும் சல்லி பைசா செலவு பண்ணாமல் மத்திய அரசாங்கம் அதை கிடப்பில் போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி பல்வேறு வகைகளில் இப்போ தனியார் துறைகளில் சில மிக கடுமையான முன்னேற்றங்களையும் வந்து தமிழ்நாடு சந்திச்சிருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் ஒரு பல்கலைக்கழகம் காது கேட்க முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கான அனைத்து விதமான பொறியியல் படிப்புகளையும் தெற்காசியாவிலேயே இங்கே மாத்திரம்தான் படிக்க முடியும்.
ம்
அண்ணா பல்கலைக்கழகத்தில் கூட படிக்க முடியாது. இப்போ காது கேட்க முடியாத தோழர் வந்து அவங்க சுரேஷ் சொன்னாங்க என்ன படிப்புன்னு, அவர் வந்து இந்தந்த கோர்சஸ் தான் படிக்க முடியுங்கிற அளவில் தான் இங்கே இருக்கே தவிர இப்போ அண்ணா யூனிவர்சிட்டியில் போய் அவர் படிக்க முடியுமா? அல்லது நீங்கள் கேட்டீங்க இல்லையா, மேக்ஸ் பிசிக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு வரக்கூடிய சைகை மொழிபெயர்ப்பு இல்லை, அந்த அந்த இது
இல்லை இல்லை இவர்களுக்கு இல்லை, நீங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் இவர்களால் கல்வி பயில முடியாவிட்டாலும் கூட இவர்களுக்கு என்று பிரத்யேகமாக கல்லூரிகள் இங்கே இருக்கத்தானே செய்கின்றன.
அதில் வந்து ஒரு சில கோர்சஸ் தான் படிக்க முடியும் செந்தில் சார். மற்ற பல இதெல்லாம் படிக்க முடியும். இப்போ மெக்கானிக்கல், பிஇ மெக்கானிக்கல் எங்கே போய் படிக்க முடியும்? பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் எங்கே போய் படிக்க முடியும்?
இல்லை இல்லை நீங்கள் மற்ற நாடுகளில் மாற்றுத்திறன் கொண்டவர்கள் மற்ற சாதாரண மனிதர்களைப் போல, பிரஜைகளைப் போல, மாணவர்களைப் போல அவர்கள் கல்வி பயிலக்கூடிய எல்லா பிரிவுகளிலும் இவர்களும் கல்வி பயிலக்கூடிய வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கிறதா?
இங்கே 50,000 இருக்கு இருக்கு. நான் லண்டன்ல படிச்ச கிங்ஸ் காலேஜ்லயே நீங்க மாற்றுத்திறனாளியா இருந்தால் பிரத்யேகமாக நீங்க என்ன மாற்றுத்திறனாளி உங்களை அப்ளிகேஷன்லேயே கேட்பாங்க. நீங்க உங்களுக்கு உண்டான ரீசனபிள் அகாமடேஷன் ஐநா உரிமை உடன்படிக்கையில கையெழுத்து போட்ட மாதிரி நீங்க எந்த விதமான ஊனமுற்றவராக இருந்தாலும் படிப்பதற்கான ஏதுவான விஷயங்களை மற்ற நாடுகள்ல எல்லா கல்லூரிகளையும் பண்ணி தர்றாங்க. ஆனா நம்ம நாட்டில் தான் அது இல்லை.
சரி, இங்கே சரி, நான் அதுக்கு மீண்டும் வருகிறேன். அது குறித்து திருநெடுஞ்செழியன் இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கான தீர்வு அப்படிங்கிறது ஒரு உடனடியாக இங்கே எடுக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய அரசியல் சமூக சூழல்கள் இருக்கிறதா அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. ஆனால் அதை தாண்டி ஒரு மற்ற மாணவர்களை விட மாற்றுத்திறனாளி மாணவர்கள் என்ன மாதிரியான பிரிவுகளை தேர்ந்தெடுத்து படித்தால் அவர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய அந்த குறைந்தபட்ச வாய்ப்புகளுக்குள் அவர்கள் என்ன மாதிரியான பிரிவுகளை தேர்ந்தெடுக்கலாம், அது எந்த அளவிற்கு அவர்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்?
இப்போ நிறைய இன்ஸ்டியூஷன் சார் சொன்னாங்க, நிறைய சயின்ஸ் பேஸ்டு இதில் வந்து கிடையாது. பட் மற்ற இதில் வந்து நிறையா இருக்குது. இப்போ நீங்கள் வந்து மாணவர் வந்து இப்போ கண் பார்வையற்ற மாணவர்னா அவரோட மெமரி கெப்பாசிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்
இப்போ வந்து அவங்க காமன் லா அட்மிஷன் கிளாட் எழுதி கூட லாக்கு வந்து போகலாம்.
ம்
டாடா இன்ஸ்டியூட் ஆஃப் சோஷியல் சயின்ஸ் இருக்குது, அங்கே டிசபிலிட்டி ஸ்டடீஸ் இருக்குது, எம்ஏ குளோபலைசேஷன் லேபர் இருக்குது. அது மாதிரி நிறைய வந்து அவங்களுக்கு நிறைய கிரிமினாலஜி அண்ட் ஜஸ்டிஸ் இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் வந்து வாட்டர் பாலிசி இது மாதிரி இதெல்லாம் வந்து போய் படிக்கலாம். அதே மாதிரி வந்து இவங்க இப்போ இந்த மாதிரி வந்து செவித்திறன் குறைவாக உள்ள மாணவர்கள் வந்து அவங்க வந்து நல்லா வரையக்கூடிய திறமை இருக்கும். அது வரையக்கூடிய திறமை இருந்தால் நீங்கள் ஐஐடி பாம்பேலே வந்து யூசின்னு ஒரு எக்ஸாமினேஷன் எழுதி நீங்கள் ஐஐடி பாம்பேயில் படிக்கலாம். ஏன்னா அங்கெல்லாம் டிசபிலிட்டி கோட்டா இருக்குது. அதே மாதிரி நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டிசைன் அஹமதாபாத்தில் இருக்குது. அதுலேயும் நீங்கள் வந்து டிசைன் சம்மந்தமாக வந்து இதெல்லாம் வரைதல் வந்து அவங்களோட எண்ணங்கள் வெளிப்பாடுகள் வந்து இவங்க மற்றவங்களோட வந்து நல்ல வெளிப்பாடுகள் வந்து கொண்டு வர முடியும். அந்த மாதிரி கோர்சஸ்லாம் இருக்குது. இப்போ கோர்சஸ் வந்து நீங்கள் நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷனில் இருக்குது.
ம்
பட் நம்பர் ஆஃப் அப்ளிகன்ஸ், ஏன்னா இவங்களுக்கு அதை யாரையும் எடுத்துகிட்டு போய் இந்த மாதிரி கோர்ஸ்லாம் நீங்கள் படிக்கலாம். ஏன்னா இப்போ நீங்கள் சார் சொன்னாங்க, நாங்கள் பிளைண்ட் ஸ்கூலில் வந்து அந்த பசங்க அந்த ரெக்கார்டிங் இந்த டேப் ரெக்கார்டர் ஒர்க் பண்ணேன்னா அவங்களே சோல்ட்ரிங்லாம் பண்ணுறாங்க.
ம்
பட் நம்மளால் கூட பண்ண முடியாது. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு திறமைகள் இருக்குது, பட் நம்ம வாய்ப்புகள் வந்து உருவாக்கி கொடுக்குறதில்ல.
உருவாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது.
அதனால் நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷனில் உங்களுக்கு மற்ற கோர்சஸ்லாம் இருக்குது. மற்ற கோர்சஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணாங்கன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இவங்களும் படிக்கலாம்.
சரி, திரு அருமநாதன், இதை தாண்டி இந்த நீங்கள் தொடக்கத்தில் சொன்னீங்க, அவங்களும் குறிப்பிட்டார், நல்லொழுக்க கல்வியாகட்டும், பாடத்திட்டமாகட்டும், அல்லது விளையாட்டு, கிராஃப்ட்டு, இந்த மாதிரியான எந்த விஷயங்களும் கைவினை சார்ந்த பயிற்சி எதுவுமே இன்றைக்கு இருக்கிறதான்னு தெரியல. அரசு பள்ளியில் இருக்குதான்னு தெரியல, அதற்கான ஆசிரியர்கள் இருக்கிறாங்களான்னு தெரியல. உடற்கல்வியெல்லாம் பெருமளவிற்கு அதற்கான நேரத்தை வேற ஏதோ ஒரு ஆசிரியர் ஆக்கிரமித்து கொண்டிருக்கக்கூடிய போக்கைத்தான் நம்ம பார்க்கிறோம். உங்களை போன்ற அமைப்புகள் இந்த உடற்கல்வி அல்லது இன்ன பிற கலை இலக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுப்பதற்கு எந்த அளவிற்கு அழுத்தம் கொடுக்கிறீர்கள்? அதற்கு அரசு எந்த அளவிற்கு நிதி ஒதுக்குகிறது? அரசு எந்த அளவிற்கு அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறது?
இப்போ அரசு பள்ளிக்கூடங்களில் இது ஓரளவுக்கு இருந்துகிட்டு இருந்தது.
ம்
இந்த மாதிரி தொழில் கல்வி, அதே மாதிரி பிடி பீரியட். இப்போ எல்லாம் அவங்களும் தனியார் பள்ளிக்கூடத்தை பார்த்து, ஏன்னா அவங்களோட போட்டி போகணுங்கிறதுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டாங்க, அவங்களும் விட்டுட்டாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு வகுப்புகள்லாம் இப்போ வந்து நடத்துகிறாங்க. ஏன்னா கவர்மெண்ட்டும் அப்படி தான் பார்க்குது. ஏன்னா இப்போ தனியார் பள்ளிக்கூடத்தில் எல்லாம் இவ்வளோ மார்க் வாங்கணும், நீங்களும் இவ்வளோ மார்க் வாங்கணும், பெர்சன்டேஜ் எடுக்கலன்னா ஹெட்மாஸ்டரே வந்து தண்டிக்கக்கூடிய சூழ்நிலாம் கவர்மெண்ட் ஸ்கூல்லையுமே வந்துருச்சு. அதெல்லாம் அதில் வந்து தனியார் பள்ளிக்கூடம் அரசு பள்ளிக்கூடம் ரெண்டுக்கும் விட்டு வேறுமையெல்லாம் கிடையாது. ரெண்டுலேயுமே எக்ஸ்ட்ரா கரிக்குலமோ ரெண்டு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே கிடையாது. ஒன்லி படிப்பு மட்டும்தான் பிரதானம் அப்படிங்கிறது வந்துருச்சு. இப்போ மாரல் கிளாஸ் எல்லாருமே சொல்லுவாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ இந்த மாரல் கிளாஸ்லாம் இன்றைக்கி இருக்க மாணவர்களுக்கு அதெல்லாம் எடுபடாது. உங்களுக்கு இன்றைக்கி இருக்க மாணவர் வந்து எல்லாம் அவன் வந்து பெரிய பெரிய மாடர்ன் டெக்னாலஜிக்கு போன பாடு இப்போ நீதிக்கு போடலாம் படிச்சிட ஒன்றும் பண்ண முடியாது.
ம் ம்
அதனால் நாங்கள் எங்கள் அமைப்பு சார்பாக கவர்மெண்ட்டுக்கு வச்சுருக்க கோரிக்கை என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லா வகுப்புகளையும் கட்டாயமாக உளவியல் வகுப்பு இருக்கணும். எல்லா பள்ளிக்கூடத்தும் எல்லா வகுப்புலையுமே கண்டிப்பாக ஒரு வகுப்பு வந்து இருக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ நம்ம வச்சுருக்கோம் கல்வியியல் ஆராய்ச்சி நம்முடைய மையம் இருக்குது, அது சார்பாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து அமைப்புகள் இருக்குது. இது சார்பாக மாணவர்களுக்கு மட்டுமில்லை, இந்த விடுமுறை நாட்களில் பெற்றோர்களுக்கும் வந்து இந்த உளவியல் வகுப்புகள் நடத்தணும்னு நாங்கள் வந்து ஏன்னா இப்போ பெற்றோர்களுக்கு இன்றைக்கி இருக்க மாணவர்கள் வந்து எப்படி கையாளுங்கிறது அவங்களுக்கே தெரியல அவங்களுக்கு.
உளவியல்
ஏன்னா அந்தளவுக்கு மாணவர்களுடைய திறமை இருக்குது, அவங்களுடைய எல்லாமே இருக்குது. அதில் இதெல்லாம் கொண்டு செய்யாமல் இந்த பண்ண முடியாது.
சேர்த்துத்தான் ஒன்றை கொண்டு போய் சேர்க்க முடியும்.
இன்னொரு கேள்வி கேட்டு அது மட்டும் பாருங்க. இப்போ சொன்னீங்க மாணவர்களுடைய பருவம் வந்து இனிமையாக இருக்கிறதுக்கு என்னன்னு கேட்டீங்க.
சுருக்கமாக
இப்போ நான் என்ன சொல்கிறேன், இந்த கல்வி வந்து நீங்கள் வணிகமயமாக்குறதுலேருந்து விடுபடாமல் இந்த கல்வி ஆண்டில் மட்டும் இல்லை, எந்த கல்வி ஆண்டிலும் மாணவி ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ பெற்றோர்கள் வந்து கல்விக்காக வந்து பெரு அளவில் முதலீடு செய்ய வேண்டியிருக்கு.
கல்வியில் அது இனிமையாக இருக்காது அப்படிங்கிறது சரி.
அப்போ முதலீடு செஞ்சால் என்ன பண்ணுறாங்க, அதை எடுக்கிறதுக்கு பிள்ளைகளை வந்து நாளைக்கு படித்த ஒருபாடு நிறைய சம்பாதிக்கணும்னு தான் எதிர்பார்க்குறாங்க அவங்களுக்கு.
அவர்களை ஒரு ஏடிஎம் இயந்திரமாக கார்டாக பார்க்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய வாதம் தான்.
ஆமாம்.
அது ஒரு வருத்தத்திற்குரிய வாதமாகவே இருக்கிறது. நல்லது, அதற்கான தீர்வு ஒரு நீண்டகால தீர்வு, அந்த தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நாம் நிறைவு செய்யலாம். நிறைவிற்கு முன்பாக வந்திருந்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி.
சுரேஷ், உங்களுக்கும் என்னுடைய நன்றி. திரு தீபக், உங்களுக்கும் என்னுடைய நன்றி. இந்த அளவில் நாம் நிறைவு செய்யலாம். மிக குறிப்பாக வினோத் சைகை மொழிபெயர்ப்பாளராக அவருடைய மொழியை எங்களுக்கு மொழிபெயர்த்தீர்கள், அதற்காக கூடுதலாக நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் ஏற்கனவே இடைவேளையில் சொன்னது போல இவர்களில் சிலரால் பார்க்க முடியாது, இவர்களில் சிலரால் நடக்க முடியாது, இவர்களில் சிலரால் பேச முடியாது. ஆனால் இவர்கள் அத்தனை பேராலும் படிக்க முடியும் நீங்கள் மனதை வைத்தால் என்று சொன்னேன். அந்த காட்சியோடு நான் நிறைவு செய்கின்றேன். நாளை முதல் 13 நாட்களுக்கு சிறப்பு கேள்வி நேரம் சென்னை புத்தக கண்காட்சி திடலில் இருந்து நேரலையாக தினமும் ஒரு புத்தகம், அது பேசும் பொருள், அதன் மீதான ஒரு ஆழமான விவாதமாக நகர இருக்கிறது. இன்றைய விவாதத்தை நீங்கள் எத்தனை பேர் பார்த்தீர்கள் என்று தெரியாது. பல பேர் பொழுதுபோக்கு தொலைக்காட்சிகளில் ஒருவேளை உங்களை மூழ்கடித்திருக்கலாம். அதை தாண்டி பார்த்த நேர்கள் இவர்களுக்கு, இந்த மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு உதவி செய்ய விரும்பினால் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 7708648177. உங்களின் பங்களிப்பை தாருங்கள் என்று கேட்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி. மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. மீண்டும் நாளை மட்டும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு சென்னை புத்தக கண்காட்சி திடலில் இருந்து நேரலையில் உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில். இது கேள்வி நேரம். நன்றி.